அனைவருக்கும் வணக்கம். நம்ம இது வரைக்கும் என்னென்ன பார்த்துருக்கோம்னா, ராசியோட காரகத்துவங்கள், கிரகத்தோட காரகத்துவங்கள், பன்னிரெண்டு பாவத்திற்கான காரகத்துவங்கள், இதெல்லாம் பார்த்தாட்டோம் பார்த்துட்டோம். அடுத்து வந்து நம்ம அடுத்த லெவல் போயிடலாம். இந்த வாரத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ வந்து ஆருடம் எப்படி கால்குலேட் பண்ணுறதுக்கான இமேஜ் வந்து மேலே அமைச்சிருக்கேன். இது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஏழு மணிக்கு வராங்க, ஒரு நபர் வராங்க, வந்து வந்து ஜாமக்கோள் கேட்குறாங்க. அப்போ ஏழு மணிலேருந்து ஏழு அஞ்சு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆருடம் ஃபிக்ஸடாக மேச ஆருடம் தான். இப்போ ஏழு ஆறுலேருந்து ஏழு பத்து வரைக்கும் ரிஷப ஆருடம் போயிடும். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஜென்ரலாக சொல்கிறேன். ஒவ்வொரு மணி நேரமும் ஆரம்பிக்கும் போது அந்த ம அந்த மணி நேரம் ஆரம்பித்த முதல் அஞ்சு நிமிஷம் மேச ஆருடம், அடுத்த அஞ்சு நிமிஷம் ரிஷப ஆருடம். அதாவது ஆறாவது ஆறாவது நிமிஷத்துலேருந்து பத்தாவது நிமிஷம் வரைக்கும் ரிஷப ஆருடம். பதினொன்றாம் நிமிஷத்துலேருந்து பதினஞ்சாம் நிமிஷம் வரைக்கும் மிதுன ஆருடம். பதினாறாவது நிமிஷத்துலேருந்து இருபதாவது நிமிஷம் வரைக்கும் கடக ஆருடம். இருபத்தாறாவது நிமிஷத்துலேருந்து இருபத்தஞ்சாவது நிமிஷம் வரைக்கும் சிம்ம ஆருடம். இருபத்தஞ்சாவது இருபத்தாறாவது நிமிஷத்துலேருந்து முப்பதாவது நிமிஷம் வரைக்கும் கன்னி ஆருடம். முப்பத்தோராவது நிமிஷத்துலேருந்து முப்பத்தஞ்சாவது நிமிஷம் வரைக்கும் துலாம் ஆருடம். முப்பத்தி ஆறாவது நிமிடத்துலேருந்து நாற்பதாவது நிமிடம் வரைக்கும் விருச்சக ஆருடம். நாற்பத்தோராவது நிமிடத்துலேருந்து நாற்பத்தைந்தாவது நிமிடம் வரைக்கும் தனுசு ஆருடம். நாற்பத்தி ஆறாவது நிமிடத்திலிருந்து ஐம்பதாவது நிமிடம் வரைக்கும் மகர ஆருடம். ஐம்பத்தி ஓராவது நிமிடத்திலிருந்து ஐம்பத்தி ஐந்தாவது நிமிடம் வரைக்கும் கும்ப ஆருடம். ஐம்பத்தி ஆறாவது நிமிடத்திலிருந்து அறுபதாவது நிமிடம் வரைக்கும் மீன ஆருடம். அவ்வளோதான். இதுதான் ஆருடம் கால்குலேட் கால்குலேட் பண்ணுறதுக்கான மேனுவல் விஷயம். அதாவது உங்கள் வாட்சில் இருக்க டைம் பார்த்தீங்கன்னாவே சில சில இடத்துல இருக்கீங்க, டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வெறும் ஆருடத்தை வச்சு கூட பதில் சொல்லலாம். அது அடுத்தடுத்த பலன் பார்க்கும் வகுப்பில் வந்து உங்களுக்கு சொல்லித்தரப்படும். இப்போ வந்து ஆருடம் பார்க்கறதுக்கான மெத்தடை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.